Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam, Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருப்பதால் தான் இன்று உன் சாயப்பா கண்ணில் பட்டிருக்கிறேன். இதை முழுவதுமாய் கேட்காமல் தள்ளிவிட்டு விடாதே. உனக்காகத்தானே உன்னை தேடி உன் சாயப்பா பேசிக்கொண்டிருக்கிறேன். உன் சாயப்பாவுக்காக சில நிமிடம் ஒதுக்கி இதை கேட்க மாட்டாயா? பிள்ளையே, இனி உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்ல நேரம் கூடி வந்து விட்டது. நீ ராஜயோக வசதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் உனக்காக என்ன சொல்கிறேன் என்று இந்த பதிவை நீ கேட்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னிடம் பணம் இருக்கிறதா, வசதி இருக்கிறதா என்று தானே பார்க்கிறார்கள். நல்ல குணம் இருக்கிறதா என்று பார்ப்பதில்லை. இந்த மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? இவர்களை நான் நம்பினேன், நல்ல குணம் கொண்டவர்கள்தான் இருப்பார்கள் என்று. பிள்ளையே, நீ நம்பி இருந்தவர்களில் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அதற்குத்தான் உன் சாயப்பா எப்போதும் சொல்கிறேன், யாரிடமும் ஒரு அளவுடன் பேசி பழகு என்று. நீ நல்ல குணம் கொண்ட பிள்ளை. கள்ளம் கபடு இல்லாததால் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடுகிறார்கள். சில பேர் நல்ல மனிதர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் சுயநலமாக நடந்து கொள்கிறார்கள். பிறகு அவர்களே யோசிப்பார்கள், நான் ஏன் இப்படி நடந்து கொண்டேன், நான் ஏன் இப்படி பிறர் மனதை கஷ்டப்படுத்தி பார்த்துவிட்டேன் என்று சாயப்பாவிடம் மன்னிப்பு கேட்பார்கள். பிள்ளையே, இதை நினைத்து கொண்டு உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே. உன் வாழ்வில் நீ ஜெயிக்க வேண்டும், உன் லட்சியத்தை அடைய வேண்டும். இதை கடைபிடித்தால் போதும். நான் சொல்கிறேன் என்னவென்று கேள். பிள்ளையே, கோபம், வெறுப்பு, அவசரப்படுதல், ஆசை, நம்பிக்கை இல்லாமல் இதையெல்லாம் விட்டால் நீ ஜெயித்து விடலாம். உன்னிடம் பொய்யாக அன்பு காட்டி பின் ஏமாற்றி விட்டு உன் மனதை கஷ்டப்படுத்தி இதுபோல் அவர்கள் நடந்து கொள்ளும்போது அவர்களுக்கு என்னதான் கிடைக்குமோ இதிலிருந்து?
நீ அனுபவித்து கற்றுக்கொண்டாய் யார் யார் எப்படி என்று. இனி இதுபோல் நடக்காது. யார் யாரிடம் நீ எப்படி பேச வேண்டும் என்று நீயே இதிலிருந்து தெரிந்து கொண்டிருப்பாய். பிள்ளையே, உன் மனம் கவலையாக இருக்கும்போது உன் மனம் பாரம் தீரும் என்று யாரிடமும் உன் பிரச்சனைகளை சொல்லாதே. உனக்கு அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லிவிட்டு பிறகு உன்னை பற்றி மற்றவர்களிடம் புறம் பேசுவார்கள். நீ எப்போதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னை சுற்றி யார் என்ன தந்திரம் சதி வேலைகள் செய்தாலும் அது பலிக்காது. நான் இருக்கும்போது என்னை மீறி உனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பிள்ளையே, இப்போது உன்னிடம் பேசாமல் நீ யாரோ என்று பார்ப்பது போல இப்போது நடந்து கொண்டாலும் உன்னை ஒதுக்கி வைத்தாலும் உன் உறவுகள் உனக்கென்று நல்ல நேரம் வரும்போது, நீ வசதியில் முன்னேற்றத்திலும் உயர்ந்து நிற்கும்போது இதையெல்லாம் கண்டு வியக்கப் போகிறார்கள். பிள்ளையே, நீ கேட்டது ஒன்று கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. அதைவிட உனக்கு சிறப்பான ஒன்று உனக்கு நான் தருவேன். நீ நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக எந்த குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக உன்னை வாழ வைப்பேன். உன் சாயப்பாவுடைய பொறுப்பு நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். நீ எதை பற்றியும் யோசித்து கொண்டு கவலைப்படாதே. எல்லாம் சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு சாதகமான அனைத்தையும் உனக்கு செய்து தருவேன். உன்னால் முடியும், நீ ஜெயிப்பாய். உன்னால் முடியாது ஒன்றும் இல்லை. நீயே உன்னை குறைவாக நினைத்து கொள்ளாதே. என் சாயப்பா என் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள் என்று நம்பித்தானே என்னிடம் சொல்லியிருக்கிறாய் உன்னுடைய வேண்டுதலை. உன் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். பிள்ளையே, உன் பக்தியும் உன் நம்பிக்கையும் என் மீது வைத்தால் போதும். உன் எதிர்காலத்தை பற்றி தெரியாமல் நீ இருப்பதால் தான் இப்போது நடக்கின்றதை வைத்து நீ கவலைப்படுகிறாய். நீ எப்போதும் உன் சாயப்பா பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நான் உன் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வருவேன், அற்புதங்களை நிகழ்த்துவேன்.
எத்தனை தடைகளை எல்லாம் நீ தைரியமாக கடந்து வந்து விட்டாய். இது எல்லாம் உனக்கு புதிதா? இல்லைதானே? எந்த தடைகள், எத்தனை பிரச்சனைகளை நீ உன் மன தைரியத்துடன் கடந்து வந்திருக்கிறாய். நீ புத்திசாலி, திறமைசாலியான என் தங்க பிள்ளை நீ. உன் பொறுமைக்கும் நீ காத்திருந்ததற்கும் நீ பல மடங்கு பலனை பெறப்போகிறாய். உன்னை சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?